அடுத்து இப்ப வராமல 2000க்கு அப்புறம் வரான்ல பிறந்து, 2000க்கு முன்னாடி விட்டுருங்க. இந்த 2000க்கு அப்புறம் வரவனுக்கு அம்மி தெரியாது, கிரைண்டர் தெரியாது, அந்த ஆட்டுக்கல் தெரியாது, அம்மியில வச்ச ஊறுகாய் சாப்பிட்டதே இல்லை அவன். என்னது இந்த துவையில வச்சு ஒரு ஊறுகாய் பொட்டுக்கடலை வச்சு கொடுப்பாங்க தெரியுங்களா? மிக்சியில அரைச்சி அப்படியே நையி நையின்னு இருக்குது. அது அந்த பழைய டேஸ்ட் அவனுக்கு இருக்காது. ரைட்டுங்களா? சொல்ல வந்து வெறும் கஞ்சியில் அதை வச்சு சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இந்த தலைமுறை பசங்களுக்கு நிறைய தெரியாது. எதுனால எதுல பாக்குறான்? போன்ல தான் பாக்குறான். எதனால எதுல பாக்குறான்? போன்ல தான் பாக்குறான். எதுல தேடுறான்? வாட்ஸ்அப்ல தேடுறான். எதுல தேடு எடுத்து எடுக்கிறான்? கூகுள் டிரைவ்ல எடுத்து எடுக்கிறான். இப்போ அவன் தேடுறதெல்லாம் இதுல இருக்குது, இதுல இருக்கு, அதுல இருக்கா? அதுல இல்ல. அதுல தப்பு தப்பா இருக்கு. சொத்தை பத்துறது தப்பு தப்பா இருக்கு. எதிர்காலத்துல வரதெல்லாம் நெட்ல கரெக்டா வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. எதிர்காலத்துல வரதெல்லாம் நெட்ல கரெக்டா வந்துடும். நெட்ல கரெக்டா வந்துடும், தப்பு வராது. ஆனா 50 வருஷத்துக்கு முன்னாடி பத்திரம் இருந்த விவரம், 60 வருஷத்துக்கு முன்னாடி பத்திரம் இருந்த விவரம், பட்டா இருந்த விவரம், சொத்து இருந்த விவரம் தெரியாது அவனுக்கு தெரியாது. இந்த துவரங்குறிச்சி, இந்த பொன்னம்பட்டி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜமீன் கட்டுப்பாட்டுல இருந்தது, அவனுக்கு தெரியாது. இது ஜமீன் கிராமம்னு அவனுக்கு தெரியாது. இது ஜமீனுக்கு கீழே இருந்ததுன்னு அவனுக்கு தெரியாது. 1917க்கு சர்வே நடந்தது தெரியாது, விவரம் தெரியாது. அது வாட்ஸ்அப்ல கிடையாது. அப்போ அவனுக்கு இந்த தகவல் எல்லாம் தேடி எடுத்து அவன் ஊருக்கு நாம போய் சொல்ல வேண்டி இருக்கிறது, நம்ம போய் சொல்ல வேண்டி இருக்கிறது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ அது அந்த வேலையை நாங்க செய்யறோம். எந்த வேலையை செய்யறோம்? அடுத்த தலைமுறைக்கு பழைய சொத்து நில நிர்வாக வரலாறுகளை, சொத்து விஷயங்களை, சொத்து உரிமைகளை கடத்தி கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்த விஷயங்களை, உங்களுடைய சம்ஸ்காரங்களை, இந்து மதத்துல நீங்க செய்யற பழக்க வழக்கங்களை, இஸ்லாத்துல நீங்க செய்யற மரபு முறைகளை அடுத்தடுத்து பிள்ளைங்களுக்கு கடத்துறீங்கல்ல, கடத்துறீங்க. இப்படிதான்பா, இதுதான் திருவிழா, இது காட்டுன்னு அவனுக்கு காட்டிடுறீங்கல்ல. நிலம் சம்பந்தப்பட்ட தகவல்களை, சொத்து சம்பந்தப்பட்ட தகவல்களை நீங்களும் கடத்துவதில்லை, அரசும் கடத்துவதில்லை. பாடத்திட்டத்திலையும் கிடையாது. என்னது? பாடத்திட்டத்திலையும் அது கிடையாது. படிச்சிருக்கான், என்ன படிச்சிருக்கான்? எம்டெக் படிச்சிருக்கான், இஸ்ரோல வேலை செய்யறான். எதுல வேலை செய்யறாரு? இஸ்ரோல வேலை செய்யறாரு. பெரிய சயின்டிஸ்ட். பட்டானா என்னன்னு தெரியாது. என்னது பட்டானா? உண்மையதான் சொல்றேங்க.
பட்டானா என்னன்னு தெரியாது. சொல்லுவார் என்கிட்ட, ஒன்னும் புரியல ஐயா, இது ஏன் எங்களுக்கு தெரியாமையே போயிடுச்சு தெரியல. உன் வாழ்க்கைக்கு எது முக்கியமா தேவையோ அது தெரிஞ்சுட்டா இங்க பல பிரச்சனை. ரைட்டுங்களா? பாடத்திட்டம் செலிப்ரேட் கொண்டாடுறவன், பாடத்திட்டம் உருவாக்குறவன், கம்பெனிகளுக்கு நீங்க எப்படி வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்கு தான் பாடத்திட்டம் உருவாக்குறான். நீங்க எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு அவன் பாடத்திட்டம் உருவாக்கல. அப்ப நீங்க புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது சிலபஸ் இதுதான் நீங்க படிக்கணும்னு லிமிடேஷன்ல இருக்குது. ஆனா இதை சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. அப்ப அதை கடமையாக எடுத்துக்கொண்டு நாங்க தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சாரம் பண்றோம். அப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? வச்சிருக்கிறத பாதுகாக்க சொல்றோம், வச்சிருக்கிறத கொண்டாட சொல்றோம், அடுத்த தலைமுறைக்கு விஷயத்தை தகவல்களை கடத்த சொல்றோம். இது மூணு இருந்தா.